தமிழ்நாடு ஹஜ் ஏற்பாட்டாளர்கள் சங்கத்துடைய துணைத் தலைவர். எல்லா புகழும் இறைவனுக்கு. இந்த சந்திப்பு என்பது மிக முக்கியமான தமிழகத்தில் இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளுக்கு விழிப்புணர்வு பதிவுக்காக இந்த ப்ரெஸ் மீட் ஏற்பாடு பண்ணியிருக்கு. ம சந்திப்பு நிகழ்ச்சியை நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். என்ன காரணம்னு சொன்னால், பல வருடங்களாக இந்திய அரசாங்கத்தால், சவுதி அரசாங்கத்தால் ஒவ்வொரு தனியார் ஹஜ்ஜு ஏற்பாட்டாளர்களுக்கும் கிட்டத்தட்ட ஐந்து மாதங்களுக்கு முன்பாகவே ஹஜ்ஜு கோட்டாவை நிர்ணயம் செய்து விடுவார்கள். நாங்கள் ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு முன்பாக சற்றேறக்குரிய ஐந்து நாட்கள் பத்து நாட்களுக்கு முன்பாக வரை நாங்கள் முன்பதிவு செய்வோம். அந்த முன்பதிவின் அடிப்படையிலே மக்களை நாங்கள் அழைத்து செல்வோம். ஆனால் கடந்த வருடம் சற்றேறக்குரிய இந்தியாவில் இருக்கக்கூடிய தனியார் ஏற்பாட்டாளர்களுக்கு ஐம்பதாயிரம் கோட்டா கொடுக்கப்பட்டு அங்கு இருக்கக்கூடிய சவுதி அரசாங்கத்துடைய ஒரு சில கட்டளையின் காரணமாக அந்த கோட்டா தள்ளு ரத்து செய்யப்பட்டது. வெறும் பத்தாயிரம் நபர்களை மட்டுமே அழைத்து செல்லக்கூடிய ஒரு சூழல் கடந்த வருடம் இருந்தது. கடந்த வருடத்தை போல் ஒரு பிரச்சனை வந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்திய அரசாங்கமும் சவுதி அரசாங்கமும் இணைந்து இந்த தனியார் ஹஜ்ஜி ஏற்பாட்டாளர்களுக்கும் அல்லது ஹஜ்ஜி கமிட்டியின் மூலியமாக செல்லக்கூடிய ஹாஜிகளுக்குண்டான ஹஜ்ஜி வரவுரைகள், ஹஜ்ஜுக்குண்டான ஏற்பாடுகள் ஐந்து மாதங்களுக்கு முன்பாகவே நிறைவு செய்திட வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தான் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்திய அரசாங்கத்தால் சற்றேறக்குரிய ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோட்டா ஹஜ்ஜுக்கு செல்வதற்காக நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஏழு கோட்டா தனியாருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறார்கள் மத்திய அரசு. மத்திய அரசு திடீரென ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறார்கள். அந்த அறிவிப்பு மத்திய அரசினுடைய அறிவிப்பு அல்ல. சவுதி அரசாங்கத்தும் சவுதி அரசாங்கம் அறிவி அறிவிக்கப்பட்டதை மத்திய அரசாங்கம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்திய திருநாட்டில் இருக்கக்கூடிய தனியார் ஹஜ்ஜி ஏற்பாட்டாளர்களுக்கு ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். என்ன அறிவிப்பு என்று சொல்லப்பட்டால், வருகிற ஜனவரி பதினைந்தாம் தேதிக்குள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகள் உங்களுடைய பதிவை நீங்கள் உறுதி உறுதி செய்து கொள்ள வேண்டும். ஜனவரி பதினைந்தாம் தேதி ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளுடைய பெயரை நீங்கள் இந்திய இந்திய அரசாங்கத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்று ஒரு கட்டளையை பிறப்பித்து உள்ளார்கள். ஜனவரி பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக இந்த வருடம் ஹஜ்ஜுக்கு செல்வதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவாக இருக்கும். ஆகவே தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இதை ஒரு விழிப்புணர்வாக எடுத்துக்கொண்டு யாரெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்று நீ நினைத்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்று நாடி இருக்கிறார்களோ, தயவு கூர்ந்து வருகிற ஜனவரி பதினைந்தாம் தேதி கிட்டத்தட்ட வெறும் பத்து நாட்களே இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுடைய ஹஜ்ஜி பயணத்தை இந்திய அரசாங்கத்தின் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் ஹஜ்ஜி ஏற்பாட்டாளர்கள் மூலியமாக உங்கள் ஹஜ்ஜி பயணத்தை உறுதி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த ட்ராவல்ஸ்
அடுத்ததாக இப்பொழுது திருச்சியில் நடைபெற்ற ஒரு நிகழ்வில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் காரணத்தினால் நீங்கள் திருச்சி மாநகரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் யாராவது ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்லப்பட்டால் இந்திய அரசாங்கத்தால் தமிழக அரசாங்கத்தால் இந்திய அரசாங்கத்தால் அனுமதித்திருக்கக்கூடிய சன்ஷைன் டிராவல்ஸ் டிராவல்ஸ் மூலியமாக உங்களுடைய பயணத்தை நீங்கள் தாராளமாக உறுதி செய்து கொள்ளலாம். இப்படி தமிழகத்திலே பல நிறுவனங்கள் உண்டு. இந்திய வெளியுறவுத்துறையின் சார்பாகவும் எங்களுடைய தமிழ்நாடு ஹஜ்ஜி ஏற்பாட்டாளர்கள் தோகா என்று சொல்லக்கூடிய இணையதள வாயிலாக யாருக்கெல்லாம் எங்களுடைய அங்கீகாரம் இருக்குகின்றதோ அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஹஜ்ஜி பயணத்தை நீங்கள் உறுதி செய்து கொள்ளலாம்.
தமிழக அரசு அந்த
அதே போல கடந்த மாதம் தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் நங்கநல்லூரிலே ஹஜ்ஜி இல்லம் கட்டுவதற்குண்டான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதற்காக முதல் முதல் அதற்காக தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களுக்கு தமிழ்நாடு ஹஜ்ஜி ஏற்பாட்டாளர்கள் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த நேரத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் சிறுபான்மை மக்களினுடைய சிந்தனைக்காக சிறுபான்மையின் மக்களுக்காகவே அவர் செயலாற்றக்கூடிய அப்படித்தான் நாங்கள் கருதுகிறோம். சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலராக இருக்கக்கூடிய திமுகவுடைய அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் திமுகவுடைய தலைவர் தளபதி அவர்களிடத்தில் ஒரு கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். என்ன கோரிக்கை என்றால், தமிழக அரசின் சார்பாக கட்டக்கூடிய ஹஜ்ஜி இல்லத்தை எங்களுடைய இந்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட தமிழ்நாடு ஹஜ்ஜி ஏற்பாட்டாளர்கள் எங்களுடைய சங்கத்திற்கு அதை நிர்வகிக்கக்கூடிய ஒரு பொறுப்பை எங்களுக்கு தருமாறு நாங்கள் கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறோம்.
ஹஜ்ஜி செல்பவர்களுக்கு வழங்கக்கூடிய மானியம் வந்து தமிழக அரசு வழங்கும் மானியம் அது வந்து முறைப்படி வழங்கப்படுகிறதா? பயணிகளுக்கு
முறையாக தமிழக அரசு தமிழக அரசினுடைய பொருளாதாரத்திலிருந்து மானியம் கொடுக்கப்பட்டு வருகிறது.
இந்த அறிவிப்பு இன்னும் பத்து நாள் தான் இருக்குது. இது முறையாக போய் சேர்ந்துருச்சா? இதனால் ஹஜ் பயணிகள் குறைய வாய்ப்பு இருக்கா எப்படி?
எண்பது சதவீத மக்கள் முன்பதிவு செய்து விட்டார்கள். இருபது சதவீத மக்கள் இன்னும் முன் முன்பதிவு செய்யவில்லை. என்ன காரணம் என்றால், இறுதி நேரத்தில் முன்பதிவு செய்யலாம், காலங்கள் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும் என்கின்ற அடிப்படையில். ஏன் என்று சொல்லப்பட்டால், கடந்த காலமெல்லாம் பயணத்திற்கு பத்து நாளுக்கு முன்பாக அவர்கள் முன்பதிவு செய்வார்கள். இப்பொழுது டெட்லைன் ஜனவரி பதினஞ்சாக இருப்பதினால் உடனடியாக அதைத்தான் இதை விழிப்புணர்வு பதிவாக நாங்கள் எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஹஜ்ஜி கமிட்டி சார்பாக கூட்டிகிட்டு போகிற போது ஏதாவது சிரமங்கள் ஏற்படுதா? தமிழக அரசு ஏதாவது மாற்றங்கள் செய்ய வேண்டியது இருக்கா எதுவும்?
பொதுவாகவே ஹஜ்ஜி கமிட்டியில் செல்லக்கூடிய ஹஜ்ஜி பயணிகள் இன்றைய கடந்த வருடங்களை பொறுத்தவரை ரொம்ப சிறப்பாக தமிழக அரசும் சரி, இந்திய அரசும் சரி, இந்திய ஹஜ்ஜி கமிட்டியில் இருக்கக்கூடியவும் சரி சிறப்பாக செயல்பட்டு வருகிறார்கள். அதே போல இந்திய அரசாங்கத்தின் மூலியம் தமிழக அரசாங்கத்தின் மூலம் ஹஜ்ஜி கமிட்டியின் மூலம் செல்லக்கூடியவர்களுக்கு நாங்களாக இருக்கக்கூடிய தனியார் ஹஜ்ஜி ஏற்பாட்டாளர்கள் அவங்களுக்கு சேவையாற்றுவதற்காக நாங்கள் தயாராக இருக்கின்றோம். கடந்த முறை மாண்புமிகு சிறுபான்மை நலத்துறை அமைச்சராக இருந்த அவரிடத்திலேயும் மாண்புமிகு தமிழ்நாடு ஹஜ்ஜி கமிட்டியினுடைய சேர்மனாக தலைவராக இருக்கக்கூடிய அப்துல் சமத் எம்எல்ஏ அவரிடத்திலும் நாங்கள் கோரிக்கையாக வைத்தோம். தமிழகத்தில் இருந்து ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹஜ்ஜு கமிட்டியின் மூலியமாக ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளுக்கு வழிகாட்டு நிகழ்வு நடக்கும். அந்த வழிகாட்டு நிகழ்வுகளை தமிழ்நாடு ஹஜ்ஜி ஏற்பாட்டாளர்கள், அதாவது தனியார் ஹஜ்ஜி ஏற்பாட்டாளர்கள் சார்பாக நாங்கள் நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம்.
ஓகே.
இவங்க கம்பெனி பேர் அல்லாதம் சார்.
ஆ ஆசிரியர்.
நீங்கள் இவங்க யாருங்க? எந்த நிர்வாகம்?
ஆ.
அதே போல் எங்களுடைய அல் ஆதம் ஹஜ்ஜி சர்வீஸ் பிரைவேட் லிமிடெட் என்கிற நிறுவனம் இந்திய அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனம். கடந்த இருபது வருடமாக நாங்கள் மக்களுக்கு சேவையாற்றி வருகிறோம். எங்களுடைய நிறுவனத்திலேயும் சற்றேறக்குரிய பத்து இடங்கள் காலியாக உள்ளது. விருப்பம் உள்ளவர்கள், நாங்கள் விவிஐபி டென்ட் நாங்கள் போட்டிருக்கிறோம். விருப்பம் உள்ளவர்கள் எங்களையும் தொடர்பு கொள்ளலாம். எங்களுடைய பொறுப்புதாரியாக இருக்கக்கூடிய திருச்சியில் இருக்கக்கூடிய சகோதரர் ஃபசல் அவர்களிடத்திலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய ஹஜ்ஜி பயணத்தை நீங்கள் உறுதி செய்து கொள்ளலாம்.
ம்.
ஆ.